நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் நிற்கிறது பார்த்தீங்கன்னா அப்டா மார்க்கெட். அப்டா மார்க்கெட்டை ஒட்டி உள்ள அந்த புது road highway, national highway bypass போட்டிருக்கிறாங்க. அந்த பைபாஸ் சர்வீஸ் ரோட்டில் தான் நம்ம நிற்கிறோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இதில் ஒரு 10 சென்ட் வீட்டு மனை விற்பனைக்கு வந்துள்ளது. பைபாஸ் சர்வீஸ் ரோடை ஒட்டி தான் நமக்கு இந்த வீட்டு மனை இன்றைக்கி சேல்ஸுக்கு வந்திருக்கு. வாங்க நமக்கு இடத்த பார்க்கலாம். இடத்த பார்க்க முன்னாடி நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் Vigneswara real estate YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு வரும். வாங்க நம்ம இடத்தை பார்க்கலாம். நமது அலுவலகம் பார்த்தீங்கன்னா நாகர்கோவில் ஒழுகினசேரி அவ்வை சண்முகம் சாலை பக்கத்தில் தீயணைப்பு நிலையம் இருக்குது. தீயணைப்பு நிலையத்துக்கிட்ட தான் நம்ம Vigneswara real estate office இருக்குது. தேவைப்படுறவங்க 877821010832 என்ற எண்ணை தொடர்பு கொள்ளவும். வாங்க நமது இடத்தை பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா 9 அடி தான் இந்த இடத்துக்கு ஃப்ரண்டேஜ் இருக்குது. இந்த காம்பவுண்டான அந்த இடத்துலேருந்து இந்த போஸ்ட் பக்கத்துலேருந்து 9 அடி கரெக்டாக நமக்கு இடம் இருக்குது. வாங்க நம்ம இந்த இடத்த பார்க்கலாம். இதுதான் நம்மளோட இடம். கரெக்டாக 10 சென்ட் இதில் ஷார்ப்பாக இருக்குது. பின்னாடி ஃபுல்லாக வீடுகள் தான். தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். மிகவும் குறைந்த விலையில் தான் இருக்குது. ரேட்டு வந்து நேரில் வாங்க, நமக்கு அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம.